அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait முழுவதும் எழுப்பப்படும் அபாய ஒலி, அரபு நாடுகளில் நிகழும் அசாதாரணமான சூழ்நிலை, அரபியர்கள் மற்றும் வெளிநாட்டவர்களை பாதுகாக்க அரபு நாடுகள் எடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து kuwait முழுவதும் தீவிர செக்கிங் ஆரம்பம், 37 பேரை கைது செய்த உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். வளைகுடா நாடுகளில் தற்போது மிக மோசமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதன் காரணமாக Kuwait, Saudi Arabia, Qatar, Bahrain, Oman, United Arab Emirates போன்ற அரபு நாடுகளின் தலைவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் நாட்டை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள அவசர நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதன் முன்னெச்சரிக்கையாக குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் எந்நேரமும் விழிப்புடன் இருக்க ஒத்திகைக்கான அபாய ஒலி எழுப்பும் ஒத்திகை நடைபெற உள்ளது. அரபு டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி வருகின்ற ஜனவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை காலை சரியாக 10 மணிக்கு சிவில் பாதுகாப்பு சைரன் ஒலிக்கப்படும் என குவைத்தின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒலி எழுப்பப்படுவது ஒத்திகைக்கான ஒலி என்றும் இதனால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பேனிக் ஆக வேண்டாம் என உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. kuwait மட்டும் கிடையாதுங்க, கத்தாரும் இது போன்ற அவசர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்போ ஒவ்வொரு அரபு நாடுகளும் தங்கள் நாட்டை பாதுகாக்க ஏன் அவசர நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்றால், ஈரான்ல பாத்தீங்கன்னா அரசுக்கும் போராட்டக்காரர்கள் இடையேயான சண்டை தீவிரமடைந்துள்ளது. இந்த போராட்டத்தில் மட்டும் இதுவரை 2000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இப்போ அமெரிக்கா அடுத்த 24 மணி நேரத்தில் அமெரிக்க ராணுவ வீரர்களை ஈரானுக்குள் நுழைவார்கள் என்ற தகவலும் இப்போ அரபத்திரிகையில் வெளியாகியுள்ளன. அதுபோல ஈரானும் எதற்கும் நாங்கள் தயார் என்ற தோரணையிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்திய அரசும் ஈரானில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் போராட்டம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்து ஓரிரு நாட்கள் அரபு நாடுகளை என்ன நடக்கும் என்பதை தெரியலைங்க. அதனால சவுதி அரேபியா, kuwait, கத்தார் போன்ற அரபு நாடுகள் தங்கள் நாட்டின் குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்களை பாதுகாக்க அவசர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். அமெரிக்காவுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒவ்வொரு அரபு நாடுகளையும் பயமுறுத்தி அந்த நாட்டுடைய எண்ணெய் வளத்தை சூறையாடுவது அமெரிக்காவின் முதன்மையான நோக்கமாக உள்ளது. kuwait, சவுதி அரேபியாவை விட இப்ப கத்தார் நாட்டிற்கு இந்த சண்டையில பெரிய ஒரு அச்சம் உள்ளது. ஏன்னா அமெரிக்காவுடைய பெரிய மிலிட்ரி ஏர்பேஸ் பார்த்தீங்கன்னா கத்தாரில் தான் உள்ளது. போன வருஷம் கூட கத்தாருடைய மிலிட்ரி ஏர்பேஸ் மீது ஈரானுடைய மிசைல் ஏவி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள் தலைவர் எல்லாம் ஒரே ஒரு பதற்றத்தில் இருப்பாங்க. இந்த அமெரிக்காக்காரன் என்ன செய்ய போறான், ஈரான் பதிலுக்கு என்ன செய்யும்னு சொல்லி ஒரு பதற்றமான சூழ்நிலை அடுத்த ஒரு வாரம் இருக்க போது அல்லாஹ் தான் பாதுகாக்கணும் அரபு நாடுகளை. அடுத்த தகவல், kuwait முழுவதும் பாதுகாப்பை கருதி குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்களின் அதிரடியான உத்தரவின் பேரில் தீவிரமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா 37 நபர்களை kuwait காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க, இல்லீகலான வேலையில் ஈடுபடாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 16,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 36 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 24,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 56 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 23,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 38 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait 21,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 19,600 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 33 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 84 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 44 kuwait தினாருக்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 291 ரூபாய் 51 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 997 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 45 தினார் 654 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 41 தினார் 865 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.